ம், ம், ம்.
கார்ப்பரேட்டிசம் அப்படிங்கிறது அதனுடைய பேக் டிராப்ல அரசியல் அதிகாரம், அரசியல் அதிகாரம்னு வருது.
அரசியல் இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க தேர்தல் களத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, புதிதாக நடிகர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காரு.
அரசியல்
மாற்று அரசியல் தான் அதற்கு காரணமா? இல்ல இந்த கார்ப்பரேட்டிசம் சார்ந்து எதுவும் சூட்சமும் இருக்குதா? இதை எப்படி பார்க்கிறது?
திடீர்னு ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடியில் வந்து ஏதாவது இருக்கும், சில கைகள் இருக்கும். அரசியலுங்கிறது சில பேர்ல ரத்தத்தில் ஊர்னு ஆரம்பத்திலிருந்து அரசியலில் ஈடுபட்டு வர்றது தான் அரசியல்.
ம், ம்.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, இப்போ நம்ம நாட்டினுடைய பிரதமர் அரசியல்வாதி.
ம்.
ஏன்னா அவர் ஃப்ரம் the beginning அரசியலையே இருந்து வந்திருக்கார், அவர் அரசியல்வாதி. அல்லது நமக்கு தெரிஞ்ச மற்ற தலைவர்கள் எல்லாம், நம்ம ஊர் எம்எல்ஏ அல்லது நம்ம ஊர் இவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அந்த சின்ன சின்ன பொறுப்புலேருந்து வந்து அரசியலுக்கு வந்திருப்பாங்க.
முன்னாடி இருந்து ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க ஓகே.
நம்ம வைகோ எடுத்து பார்த்துங்களேன், அவர் சின்ன வயசுலேருந்து அரசியலுக்கு வந்து, நம்ம இப்படி முதலமைச்சர் எடுத்துப்போம், அப்படியெல்லாம் அப்படியே அரசியலுக்கு வந்திருப்பாங்க.
ம், ம். இப்போ ம். வந்தவங்க.
இது திடீர்னு யார் வேண்டுமானாலும் கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரு அரசியல் இயக்கம் வரும்போது அது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
ம்.
இவங்க பின்னாடி எந்த கை இருக்குது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும்.
ம்.
கார்பரேட்டுகளுடைய கை இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெரிய கட்டமைப்பை அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வந்துட முடியாது, கார்பரேட்டுகளுடைய உதவி இல்லாமல் கொண்டு வர முடியாது.
ம்.
அதனால